தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை நிகழ்வுகள் அதிகரித்துள்ளதாக தவெக தலைவர் நடிகர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி நடிகர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெண் விடுதலை பேசும் தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை நிகழ்வுகள் நாள்தோறும் நிகழ்வதாக வரும் செய்திகள் துயரம் அளிப்பதாக கூறியுள்ளார். இதனை தடுக்க நீதித்துறையின் துணையோடு ஆட்சியாளர்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான புகார்களுக்கு அரசு தனி இணையதளத்தை உருவாக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு யோசனை தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், இதற்கு மதிப்பளித்து தமிழக அரசு தனி இணையதளத்தை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.